சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதற்கு மேலும் உன் அப்பா உன்னிடம் பொய் சொல்ல விரும்பவில்லை. உன் துணையை பற்றி சொல்லத்தான் வந்துள்ளேன். உன் துணையின் வீட்டின் என்ன நடந்தாலும் உடனுக்குடன் உன் அப்பா நான் உனக்கு தெரிவித்து வருகிறேன். இருந்தும் உனக்கு என் மேல் நம்பிக்கை வரவில்லை. கவலைப்படாதே என் குழந்தையே. நீ நினைக்கும் அளவிற்கு, பயப்படும் அளவிற்கு ஒரு விஷயம் கூட அங்கு நடக்கவில்லை. நீ வெளியில் இருக்கும் கஷ்டங்களை நீ வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கிறது. மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களின் அன்பிற்காக ஏங்கி இருக்கின்றாய். கிடைக்காத அன்பையும் எதிர்பார்க்கின்றாய். உன்னுடைய சுயமரியாதை அந்த இடத்தில் புதைந்து போவதை உன்னால் உணர முடியவில்லை. யார் உன்னுடன் இருக்கின்றார்களோ இல்லையோ, உன் அப்பா நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன்னை ஏமாற்றுபவர்கள், உபயோகிப்பவர்கள், விமர்சிப்பவர்கள், நம்பிக்கை உடைப்பவர்கள் என்று இவர்களிடம் இருந்துதான் நீ சற்று விலகி இருக்க வேண்டும். இனி உன் துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். அப்பா, நான் எந்த ஒரு பொய்யையும் உன்னிடம் நான் சொல்ல மாட்டேன். உனக்கு மட்டுமே உன் அப்பா நான் உண்மையாகவே இருப்பேன். கவலைப்படாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.